சார் வணக்கம் சார். இப்போ குரூப் 2 அந்த 2A மெயின்ஸ்க்கான எக்ஸாம் டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எக்ஸாம் டேட்டு ஒரு கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க சார் ஒரு சில இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அப்டேட் தான் combined civil service examination group 2 and 2A services அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ரிவைஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. டேட் ஆஃப் அண்ட் டைம் அப்படின்னு சொல்லி ரிவைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மெயினே சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mains examination group 2A service இருக்குங்களா, பேப்பர் 2 ஓகேங்களா, அதான் மெயின்ஸ் இல்லைங்களா. அது 8ஆம் தேதி தான் சொல்லியிருந்தாங்க பிப்ரவரி. ஓகே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலையில் 9:30லேருந்து 12:30 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. பட் அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காமன் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது இல்லைங்களா, தமிழ் ஓகேங்களா, எல்லாருக்குமே குரூப் 2க்கும் அண்ட் 2Aக்கும் காமனாக ஒரே டேட் தான் கொடுத்தாங்க. எப்போனா பிப்ரவரி 2ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. பட் ஆனால் இந்த டைமு அந்த பிப்ரவரி 2ன்ற எலிஜிபிள் டெஸ்ட்டை மாற்றிட்டாங்க 8ஆம் தேதி, ஓகேங்களா. அதாவது மதியம் 2:30 to 5:30 PMல 2Aவுக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதுற மாதிரி வச்சுட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் குரூப் 2 சர்வீசஸ்க்கு எப்பயும் போல் அதே பிப்ரவரி 23ஆம் தேதி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மார்னிங் 9:30 to 12:30 தான், ஓகேங்களா. ஸோ 2Aவுக்கு தான் டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் டேட்டும் அண்டு எக்ஸாம் மெத்தடுமே மாற்றிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்ததுங்க OMR based exam அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. இனி வந்து OMR based தான். Because அந்த 4186 ஒரு நடந்துச்சு இல்லைங்களா, ஒரு எரர் என்னது ஏதோ நடத்தினார் சம் எக்ஸாம், நான் கூட நம்ம சேனல்லேயே வீடியோ பதிவிட்டிருப்போம், பார்த்துனே தெரியும், ஓகேங்களா. அந்த எரர் நடந்துச்சு ஒரு 4186க்கு நடக்க முடியாமல். ஸோ டெக்னிக்கல் எரர் வந்து எகைன் மறுபடியும் இப்போ பிப்ரவரி 28ஆம் தேதி ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. டிசம்பரில் நடந்த எக்ஸாமுக்கு திரும்ப பிப்ரவரி இன்னும் 2 மாதம் தள்ளி போகுது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், நிறையா சேனல்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னவோ தெரியல, TNPSCயில் இத்தனை பேர் மாணவர்களால் கம்ப்யூட்டர் பேஸ் நடத்துறது சிரமம் தான். ஏன்னா டெக்னிக்கல் எரர் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு 500 600 பேர்னா பண்ணிடலாம், பட் இவ்வளோ பேருக்கு பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா. ஸோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சிபிடி பேஸ்டே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், the mode of examination of paper 2 examination group 2A services mention in para 6.3 notification எப்போ 8/2024 வந்த நோட்டிஃபிகேஷன் படி அப்படின்னு சொல்லி அவங்க ரிவைஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பர் 2 ஜென்ரல் ஸ்டடீஸ் இல்லையா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அடுத்தது லாங்குவேஜ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருந்துச்சு, ஓகேவா. ஸோ மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR based optical mark recognition OMR அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, ஓகேவா. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தீங்க, ஏன்னா சார் நாம் எழுதும் போது ஏன்னா எரர் வந்து என்ன சார் பண்ணுறது, டெக்னிக்கல் இஷ்யூ வந்தால் திரும்ப ரிசல்ட் தள்ளி போயிடுமே அப்படின்னால. ஸோ என்னவோ தெரியல OMR based வச்சுட்டாங்க. ஸோ OMR based வச்சாலையும் இதில் ஒரு பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இப்போ சிபிடி பேஸ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொஷின் அட்டன் பண்ணலாம், நீங்கள் அடுத்த கொஷின் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த கொஷின் நமக்கு ஈஸியாக தெரியும், ரெட் மார்க்கில் காட்டிடும், ஓகேங்களா. சைடில் நீங்கள் விண்டோ பெரிய விண்டோவாக இருக்கும், சைடில் ஒரு காலம் அப்படியே பாக்ஸ் போட்டு ஓப்பனாக இருக்கும், அதில் வந்து நீங்கள் 200 கொஷினுமே இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் அடுத்து அடுத்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணாத கொஷினை வந்து அது வந்துட்டு ரெட் கலரில் காட்டும். ஓகேங்களா? அட்டன் பண்ண கொஷினை வந்துட்டு க்ரீன் கலரில் காட்டும். ஒருவேளை டவுட்டாக இருக்கிற கொஷின் எல்லோ கலரில் காட்டும். இதுதான் சிபிடி. ஓகேங்களா? பட் இந்த ஓஎம்ஆர் பேஸில் என்ன ஆகும்னா இந்த மாதிரிலாம் எது இருக்காது. நீங்கள் ஒரு நம்பரை விட்டாலையும் அஞ்சாவது கொஷினுக்கு 6 ஆட் பண்ணால் 5 மார்க் மைனஸ் போச்சா, அவ்வளோதான். டோட்டல் மிஸ்டேக் இங்கே வரும். இங்கே டோட்டல் ஆட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் சம்மனாலே எல்லாம் பித்தாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணி போட்டுடலாம். ஆனால் இந்த 200க்கு 200 கொஷினை கண்டுபிடிச்சி போடுறாங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய சேலஞ்சாகவே இருக்குது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? டோட்டல் மிஸ்டேக் நிறைய பேர் ரிசல்ட் இல்லாமல் போயிருக்காங்க. ஓகேங்களா? அது ஒரு பெரிய பிரச்சனை இந்த ஓஎம்ஆரில். ஓகேங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த 17E okay did not valuation அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விதி மீறிட்டீங்க, சரியான புக்லெட் நம்பர் எழுதலை அப்படின்னு சொல்லி எரர்லாம் வரும். இது ஓஎம்ஆர் பேஸில். பட் சிபிடியில் இதெல்லாம் இல்லவே இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு யூசர் ஐடி இருக்கும், உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் போடுறீங்க, லாகின் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக டைம் அதே க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் எதுவும் கவுண்டிங்லாம் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. அதுவும் தெரியாத கொஷினுக்கு ரெட் காட்டும், தெரிஞ்ச கொஷினு க்ரீன் காட்டியிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் 200 கொஷினுமே ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கலாம் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? ஸோ இது ஒரு இது. அதேமாதிரி உங்களுக்கு ஒரு பேப்பர் பேனா கொடுத்துருவாங்க, ஒரு ரஃப் ஷீட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. அந்தந்த எந்தெந்த காலேஜோ எந்தெந்த ஸ்கூல்ஸ் உங்களுக்கு அலோகேட் பண்ணுறாங்களோ அந்த எக்ஸாம் சென்டருக்காரங்களே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. பட் இங்கே வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஓஎம்ஆரில் நாமளே தான் எதனா ஒன்று போட்டுக்கணும், அதை ரஃப் யூஸ் தான் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். பட் அதில் சிபிடி அந்த மாதிரி. ஸோ சிபிடியில் நிறைகள் அப்படின்னு பார்க்கும்போது குறைகள் என்ன இருக்கும்? ஏன்னா ஒரு நிறைய தான் குறை இருக்குங்களா? ஏன்னா இந்த டெக்னிக்கல் எரர் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில பேருக்கு சப்மிட் ஆகாது. ஓகேங்களா? அதனால் எதனா இஷ்யூவாக இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி எந்த ஒரு இஷ்யூ இருக்கிறதில்ல. ஓகேங்களா? ஒரு சில சில சிஸ்டம் எதனா ஹேங் ஆகும், உடனே வேறு சிஸ்டம் மாறணும். ஓகேங்களா? வேறு அந்த ஒரு டைம் தான். இப்போ வேறு சிஸ்டம் மாறினாலே நீங்கள் 110 கொஷின் அடிச்சிருக்கீங்க, எக்ஸாம்பிள் ஒரு 110 கொஷின் அடிச்சிருக்கீங்க அப்படின்னா வேறு ஒரு சிஸ்டத்துக்கு பார்க்கும்போது 116வது கொஷின் தான் கண்டினியூ ஆகும் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் போட்டால். ஓகேங்களா? ஸோ அது ஒரு பிரச்சனை. பட் இருந்தாலும் இங்கேருந்து அந்த அளந்து போகணும், அந்த சிஸ்டம் மாறணும், அது கொஞ்சம் செட் ஆகணும், அது கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? பட் ஓஎம்ஆர் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் என்னை கேட்டால் சிபிடி பெஸ்ட்டு சார். ஓகேங்களா? இப்போ இருக்கிற மெத்தேடு படி ஓஎம்ஆர் பேஸ்டு படி பார்க்கக்குள்ள சிபிடி பெஸ்ட்டு. ஏன்னா தெரியலனா நீங்கள் அடுத்த கொஷின் போய்க்கலாம். அதே மாதிரி ரெண்டு இப்போ ஒரு கொஷினுக்கு ஏபி தான் வருதுன்னா டவுட்டாக இருந்தால் எரேஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பிக்கு இல்லை ஏவுக்கும் மாறிக்கலாம். ஆனால் ஓஎம்ஆரில் கை வச்சு பியை ஷேர் பண்ணிவிட்டு ஏவுக்கு மாறணும்னா அவள் தான் டபுள் ஷேர் முடிஞ்சு போச்சு நம்ம சொல்லி. புரியுதுங்களா? பட் இப்படிலாம் இருக்குது. சரி, ஓகே. இதை ஒன்று எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி நல்லபடியாக ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணால் சந்தோஷம் தான் எல்லாருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க சார், டேட் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க and examination mode of examination revise பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. 8ஆம் தேதி தான் நமக்கு எக்ஸாம். அதாவது 2A mains எழுதுறவங்களுக்கு 8ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. பட் 2 மெயின்ஸ் எழுதுறவங்களுக்கு 23ஆம் தேதி ஒரு எக்ஸாம், 8ஆம் தேதி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எக்ஸாம் எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எலிஜிபிலிட்டி ஈவினிங் தான். ஓகேங்களா? மார்னிங் வந்து ஸ்கோரிங் பேப்பர் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க சார். ஓகேங்களா? சரிங்க சார். இப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? இந்த மாதிரி உடனுக்குடன் நம்ம டிஎன்பிஎஸ்சி தகவல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம பதிவிடப்படும். ஓகேங்களா? Okay sir, thank you.